ஐயோ வந்துட்டாரு.
இந்த தடவை பொன்னாட உனக்கு இல்ல, இந்த பொம்பளைக்கு. ஆனா எங்கிட்டு தூக்க போறேன்னு தெரியலடி.
இல்ல இவங்க எல்லாம் ஒரு ஃபார்ம் பண்ணி நீங்க ரொம்ப வீரமான ஆளு தானே? இப்ப என்ன சொன்னீங்க?
உங்களை தூக்க முடியல.
உங்களால எல்லாமே முடியல. சரி
தொடைய கூட தூக்க மாட்டேனா டேய் நீக்ரோ.
இவர் எங்க மேடையில் டான்சராக தோண்டி நடிக்கும் சைக்கிள் ராணி அவர்களுக்கு எங்கள் பக்கமேளத்தின் சார்பாகவும் நிலையூர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மற்ற இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
போடு போடு போடு. சரி.
இங்கிட்டு வாடி, ஏன்னா நிமிந்து நில்லு. அண்ணே கை தட்டினே ஜோரா. முகரியாப்பா இங்கிட்டு வந்து கீழே கெடுத்துறா, கோபுரேஷன் பண்றா.
நீதான் ரெண்டு நிக்க சொன்னா.
நல்லா கை தட்டினே, ஜோரா கை தட்டினே.
ஐயோ கூட்டி ஓடு அப்புறம். ஏ என்னப்பா பண்றீங்க? சவுண்ட் ஓவர் ஆகுதுப்பா. ஏய்
நீ ஆம்பளையா?
ஆம்பளை இதான் இவ்வளவு நேரம் பண்ணியா? என்னடி இப்படி வர? என்னடி ஆச்சு?
ஐயோ பானை நினைச்சா அப்படி நினைச்சிட்டான்டா நினைச்சிட்டான்டா. பெட்டியை போட்டு அமுக்குனா அப்புறம் அமுக்குறான்டா. வங்கு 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 வங்குன்னு
அப்ப பெட்டி வாசிக்கிறாள், பெட்டியை போட்டு அமுக்குற மாதிரி தானே அமுக்குவாங்க.
பெட்டியை அமுக்குனாலும் பரவாயில்ல, புட்டியை போட்டு அமுக்குறானடா.
என்ன சத்தம் இங்க?
ஐயோ என் கருப்பு போச்சுமா.
ஏண்டி கருப்பு போகிறது கூட தெரியாம நீ எல்லாம் இருப்பே. அது ஏன் துண்டு யார் எடுத்துட்டு வந்தது? யார் எடுத்துட்டு வந்தது? எடுத்துட்டு வந்த ஆளு காட்டி இப்போ உனக்காட்டி ஒழுங்கு மாதிரி தான் கொண்டு போய் என் பேக்ல வையாமா. சரி அப்பா போயிட்டு வந்தாரா?
வந்தாரு.
என்ன சொன்னாரு?
200 ரூபா கடன் சொன்னாரு.
உன்னைய மாதிரி ஆளுக்கெல்லாம் கடன் தான் சொல்லுவாங்க.
கடன் தான் சொல்றாரு.
என்ன மாதிரி ஆளுக்கு தான் கொடுத்துருவோம், ஆளுக்கெல்லாம் கடன் தான் சொல்லுவாங்க.
ஓங்கொட்டை இது பெருசா இருக்கு.
ஏ என்கிட்ட வந்து சொன்னாருடி, காட்டுக்கு போனா காட்டுக்கு போய் காவல கண்ணுங்கிறது பார்க்கணும்னு சொன்னாரு.
என்ன சரி
என்ன சரிண்ணா எங்கிட்ட அந்த காட்டு சிரிக்க கூட்டு வந்து சந்தை என்ன மதுரை சந்தையா எந்த சந்தை தெரியலையே.
கண்ணு கருத்துமா மணப்பாறை சந்தை
முகரைய பாரு, இப்படி ஒரு அழகான பெண்மணி நிக்கிற இடத்துல நல்லா எலும்பு கூடு மாதிரி வந்து நின்றுகிட்டு இருக்கா பாரு. என்ன எலும்பு கூடுதான்.
எலும்பு கூடுதேன். ஆமா
அப்புறம் இருந்தாலும் என்னதான் அழகு இருந்தாலும் ஐயோ வந்துட்டாரு.
இந்த தடவை பொன்னாட உனக்கு இல்ல, இந்த பொம்பளைக்கு. ஆனா எங்கிட்டு தூக்க போறேன்னு தெரியலடி.
இல்ல இவங்க எல்லாம் ஒரு ஃபார்ம் பண்ணி நீங்க ரொம்ப வீரமான ஆளு தானே? இப்ப என்ன சொன்னீங்க?
உங்களை தூக்க முடியல.
உங்களால எல்லாமே முடியல. சரி
தொடைய கூட தூக்க மாட்டேனா டேய்.
அண்ணே யூடியூப்பை கட் பண்ணி காலையை முன்னாடி பாத்து
அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் முன்னாடி புருஷன் இருக்குதான் செய்யுது. வந்தீங்களா இப்ப?
உங்க காலை காமிங்க, தூக்குறேன்.
காலெல்லாம் கிடையாது, என்ன தூக்கணும்?
அடுத்த மேடையில் தூக்குறேன்.
அதுக்குள்ள உடம்ப கொஞ்சம் ஏத்திக்கோங்க சத்தோட. பெட்டிக்காரும் மிருதங்கக்காரும் ஒரு மாதிரியா தான் இருக்காங்க.
ஏமா ஆமா.
மோசமான ஆளு, அவங்க முன்னாடி நம்ம பார்த்து பாதுகாப்பா நடந்துக்கணும்.
ஐயோ படுகுத்து குத்துறானம்மா, தட்டுது விட மாட்டேன்றியான்.
அது இந்த மிருதங்காரர் இருக்காரு பாருங்க, மோசமான. ஆமா தடி. அதனால அம்மா கூப்பிட்டுருமா, கூப்பிட்டு காவலை பார்ப்போம்.
அம்மா அம்மாவை கூப்பிடுறீங்களா?
ஆமா 2500 ரூபாய் செலவு பண்ணி பெட்ரோல் போட்டு வந்திருக்காருங்க.
அம்மாவை கூப்பிடுங்க.
அப்படியா பட்டா புதிகாலி பத்துக்கு.
அப்படிங்களா?
அதனால அம்மா கூப்பிட்டுருமா எடுத்து.
அம்மாவை கூப்பிட்டுருவோங்க.
ஏன்னா இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. அப்பா என்ன
தினைக்கும் வெள்ளிக்கிழமை, தினைக்கும் காடு. வேற மாதிரி நம்ம காட்டுக்கு போகணும்.
கிழமை காடு.
அப்படி
ஆமா, இந்த நாடகத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது யாருன்னா எனக்கு வந்து நம்ம கொந்தகை பக்கத்துல உள்ள திவாகர் தான் எனக்கு இந்த நாடகத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாப்புல முத முத.
யாரு? அப்படியா?
அதுக்கு என்ன திவாகர் எனது அன்பு உடன்பிறப்பு அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அதுக்கிடையே கண்ணெண்ணே கிராமத்தாளுக்கு நன்றி.
கூப்பிடுற, கவலைப்படாத. இத சொன்னா உனக்கு அடுத்த வருஷம் இந்த ஊர்ல நாடகம் கொடுப்பாங்க தானே? கண்டிப்பா இந்த வருஷம் அடுத்த வருஷம் நாடகம் உனக்கு தாண்டி கொடுப்பாங்க, கவலைப்படாத.
நாடகம் கொடுக்க சரி நாத்தாச்சிட்டு போறாங்க.
அதனால அம்மா வாங்கம்மா. அம்மா அம்மா ஏமா பாதி பாதி தானா? அம்மா வணக்கம்.
ஏண்டி வணக்கம் வணக்கம்.
ஏ முண்டை கிறுக்கு அடி நாதான் போடி அந்த பக்கம்.
ஏய் என்னடி ஆச்சு?
அம்மா வணக்கம் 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 வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க வளமுடன்.
செல்லே பேத்து விடுவேன், ஒழுங்கு மரியாதை ரெண்டு குணம் அடக்கம். எப்படி உனக்கு எப்படி தாவணி கட்டி விட்டேன் நானு? எப்படி கட்டி விட்டேன்? இங்க வா.
துணி விழுந்துகிட்டே இருக்கு.
கிறுக்கு முண்டா.
ஹலோ ஹலோ எப்போ இது ஏத்துங்க கொஞ்சம் முதல்ல வச்ச மாதிரி வைங்க.
இப்படி சொருவன பொம்பளையா அடக்க உடக்கமா? அடக்க அங்கிட்டு போது ஒடுக்க இங்கிட்டு வருது. அம்மா ஒழுங்கு வணக்கம் சொல்லு.
அம்மா வணக்கம் சொல்லுவாங்க. மாமா வரேன் மாமா.
பெண்கள்னா அடக்கு ஒடுக்கமா இருக்க முடியும்.
ஆமாமா ஆமாமா,
அடக்கத்தை வளர்த்த தான் பார்க்கணும், ஒடுக்கத்தை வளர்த்த தான் பார்க்கணும்.
நான் எல்லாத்தையும் விட தான் பார்க்கணும்.
என்னடி
அடக்கம்னா எப்படி, ஒடுக்கம்னா எப்படி சொல்லி?
எப்படி?
இப்படி
அடக்கம்னா இப்படி, ஒடுக்கம்னா இப்படி.
அடக்கத்தை ஒடுக்கத்துக்கும் இவ்வளவு அழகா ஒரு இது சொன்னா பாத்தீங்களா? இவ்வளவு மாதிரி ஒரு ஈத்தர முண்டை எங்கன்னா பாத்திருப்பீங்களா?
கூத்துற மண்டல கூத்துற முண்டை.
நீ
உன்னோட பிடிச்சது எனக்கு என்ன தெரியுமா? இந்த கூந்தல் தாண்டி.
பழைய கூந்தலே அப்பா இறந்து மொட்டை எடுத்துட்டு.
ஓவிய ஸ்டைலாடி, ஓவிய ஸ்டைலா, ஓவிய
சரி, அப்பா என்ன சொல்லிருக்காங்க?
அப்பா என்ன சொல்லிருக்காங்க?
காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
நந்தவனத்துக்கு சொல்லிருக்காங்க. ஆண்கள் வேட்டையாடுவதும் பெண்கள் திணைக்காடு காப்பதும் வழக்கம் என்று அப்பா சொல்லியிருக்காங்க.
நம்ம குல பண்பு.
வந்தமா காவலை மட்டும் பார்க்கணும்.
போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் நம்ம வர்றப்ப உடனே உடனே காவலை பாக்குறீங்க.
ஏண்டு
எங்களுக்கு ஆசை பாசம் இருக்காது, ஆடி பாடி விளையாடணும் உங்க கூட.
வந்து
எல்லா அம்மா கிட்டயுமே கேக்குறோம், உங்கள்ட்ட மட்டும் தான் உரிமையா கேக்குறோம்.
அப்படியா?
ஆமா போமே, போலாமா?
நந்தவனத்துக்கு போக வேண்டும். போலாமா? வந்தமா சுள்ளுன்னு சுருக்குன்னு போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆமா, வந்தோமா போட்டோமா போனோமா.
அப்பா என்ன சொன்னாருன்னா 1 லிட்டர் பாலை கொடுத்து டீ போட சொன்னாருமா.
ஏய் டீ, நீ டீ போடதான் லாய்க்கு.
சரி போலாமா?
ஆ போலாம்,
ஜுட் அப்படிங்க. தேர்வாயு சோலை இளந்தண்டல் வேலை.
போய் தொலைஞ்சிரும்.
என்னடி ஆச்சு? என்னடி? ஏய்
இங்க வாயேன், பெண்கள்லாம்
ஆடி உள்ள போனீன்னு வச்சுக்க. ஏ பாவனி முடிய பிடிக்க.
ஏகப்பட்ட பாசி
உனக்கு நான் தரேன்.
அடியே அடியே சைக்கிள்
பொம்பளையே அடக்கொடக்கமா இருக்கணும்.
அடியே, நந்தவனத்துக்கு வந்து விட்டோம்.
ராணி.
அந்த மயிலை போல் நாம ஆட வேண்டும், அந்த குயிலை போல் நாம் வாட வேண்டும். என்றைக்கும் இல்ல.
நான் குயில் மாதிரி கூப்பிடுறானா?
ஆம்படி, அழகிலே சிறந்தவ ரதி தேவியா இல்லையா?
வெக்க வெக்கமா வருது.
அதை விட சிறந்தவ ஜான்சி ராணி.
பேருக்கு ஏத்த மாதிரி இருக்கனா?
உங்க இருவருமே சேர்ந்து வர்ணிக்கணும்.
சேர்ந்து வர்றீங்க எப்படி வரைச்சிருங்க.
ஆமா, வர்ணிச்சிடலாமா? வர்ணிச்சிடுமா?
சேர்த்து வரீங்க தப்பா.
ஏங்க சேர்ந்து வர்ணிக்கணுமா?
ஆமா,
எப்படி வர்ணிக்கிறது?
நான் தப்பா வாங்கிமா.
நேரம் இல்லாடி சும்மா.
யார் தப்பாடா?
அதனால வர்ணிக்கணும்னா தலையில கட்டிட்டு வர்ணிக்கணும். எப்படி?
தலையில
அதப்படி உங்க பூதே.
என்னடி இது?
உங்க பூதான், நான் மிருதகாரன், உங்க பூதான்றீங்க.
ஏய் இவா, ஏ அவளோட சேராதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஏன்
அவளோட சேர்ந்தனா உனக்கு அளவு கூடுதடி.
என்னைய சும்மாவே அழகு அழகுன்னு சொல்லாதீங்கம்மா.
உண்மையுமே நெசந்தா நீ ரொம்ப அழகா இருக்கடி.
25 பேர் சுத்துறாங்க, எத்தனை பேருக்கு நான் ஓகே சொல்ல போறேன்? எனக்கு மதுரை மதுரை மதுரைன்னு உசு. சரி 26வது உன்னை வச்சுக்கிறேன் நானு.
அப்படியா?
அப்ப நான் மதியம் தான் கூப்பிடுவேன்.
சரி.
செல்லைய பேத்து பிடிந்த அக்கா வேணும் உனக்கு.
வர்ணிக்க வர்ணிப்போமா?
ஏங்க வள்ளியம்மா, நல்லா பேசுனீங்க, நல்லா பாடுனீங்க. வள்ளி ஆடுனானே, வள்ளி ஆடணும்லண்ணே.
ஊர்ல ரொம்ப கட்டி விட்டுறியா இருக்குது.
வள்ளி ஆடணும். ஆமா, மணப்பாறையில இருந்து சும்மா இங்க வந்து 5500 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போவீங்க.
வர்ணிச்சுட்டு தானே ஆடுவாங்க.
நிலையூர் நிலையூர் காசு சும்மாவா வருது?
இப்படி ஆளு ஏதாப்ப தேவை?
வள்ளி ஆடணுமா நானே சொல்லுங்கண்ணே.
ஆடணுமா?
ஆமா
சும்மா விளையாடி சொல்றாப்புல, சும்மா இருங்க.
ஆமா.
அப்படிங்க. ஆண்டாளுக்கு பெருமாள் துணை, இந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோகலியமாவுக்கு கொடைக்கல் கன்னியப்பன் துணை, இந்த அண்ணனுக்கு யார் துணை?
தான்.
மீனாட்சி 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 மீனாட்சி
அண்ணே.
செத்து வச்சாரு செத்து வச்சாரு. கேட்டு பாரு கேட்டு பாரு
மாட்டேன்.
செத்து வச்சாரு செத்து வச்சாரு.
அப்பா சொன்ன வேலையை மறந்துட்ட பத்தியா?
ஆமாமா.
உங்களெல்லாம் வர்ணிச்சேன். அதனால ஆளை போன் போட்டு அப்பா வாங்கி சொல்லிருக்காரு.
ஆமாமா.
எப்படிமா ஒரே
நட்டிதான்.
அழகான பத்தியரே. பூமலர்ந்து குலுங்குதடி. அப்பா தேடுவாரு.
ஆமா.
அதனால பறவையா போற என்ன காரணம்?
என்ன காரணம்?
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
கந்தன் குறையக்கூடாது.
அதனால நம்ம இடத்துக்கு யார் வர்றது? தவமுனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமா.
அதனால முனிவர்கள் வருவாங்க.
இன்னைக்கு அவரு.
அந்த மாதிரி
அடியே சைக்கிள் ராணி, உனக்கு உங்க அப்பா மாப்பிள்ளை பாக்குறான்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா,
ஆமா, இந்த ஊர் நம்ம ஊர் தான், நிலையூர்.
நிறையூர் நம்ம ஊர் தானே.
இந்த கூட்டத்துல நல்ல மாப்பிள்ளைய தேர்ந்து இந்த மாலையை போட்டுட்டு வா.
நல்ல மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்து வருவான்.
இந்த ஐயா தான் உட்கார்ந்துருக்காங்க. காலையில பேசி முடிச்சு கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடுவான்.
சரி,
இந்தா போயிட்டு வா.
நல்ல மாப்பிள்ளையராகணுமே.
ஆமா, யாருக்கு அந்த அதிர்ச்சி அடிக்க போகுதுன்னு தெரியல. மணிமேகலை, மணிமேகலை.
டேய், புடிக்கல இல்ல, பிடிக்கல. அடியே, அந்த குரூப்பு தான் உனக்கு வேணுமா? அந்த மாலையே என்ன கச கசக்கிட்டாரு பாரு.
அங்க இருக்கிற ஆம்பளை எல்லாம் இந்த ஒரு பையன் தான் நல்ல பையனா இருக்கேன்.
ஆ.
என்னன்னா செயின் போட்டிருக்கேன், மத்ததெல்லாம் பூரா கயிறை கட்டி வச்சிருக்காங்க, கொச்ச கயிறை.
ஏன்
அத போயிட்டு வரவா?
போயிட்டு வாடி.
ஆயிரம்.